பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை.
The next day.
புட்டு குளிரு குளிருது. இவங்கெல்லாம் எப்படிதான் குளிக்கிறாங்களோ?
தம்பி, ஐயப்பாவை நினைச்சு ஒரு முங்கு, குளிரும் தெரியாது ஏதும் தெரியாது, அப்படியே குளி.
தண்ணி இருக்கிற சில்னஸ் காலெல்லாம் உரையுதப்பா, உரையுதப்பா, உடம்பெல்லாம் நடுங்குதப்பா, நடுங்குதப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
ஐயோ, நான்லாம் பன்னெண்டு மணி வரை தூங்குறவன், என்னைய காலங்காத்தால எழுப்பிட்டு வந்து இப்படி பச்சை தண்ணியில குளிக்க சொல்றாங்களே.
இப்படியே லேட் பண்ணிருந்தா எப்படியா? பூஜைக்கு டைம் ஆகுது, சீக்கிரமா தண்ணியில முங்கு சாமி.
நான் முங்கு சாமி இல்ல, கன்னி சாமி.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
டேய், ஏன்டா ஷூ போடாம வந்த? கிரவுண்ட் சுத்தி அஞ்சு ரவுண்ட் ஓடு, இதுதான் உனக்கு பனிஷ்மெண்ட்.
வர முடியாது, உன்னால முடிஞ்சது பாரு. அவசர அவசரமா நீ வந்தது வர முடியாது, என்ன பண்ணுவேன்?
சார், ஐயப்பா சாமிக்கு மாலை போட்டிருக்கேன், ஷூ போடக்கூடாதுங்க.
உனக்கு வாய் ஜாஸ்தி.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
டேய் குட்டி குஞ்சா, எங்கடா இவ்வளவு வேகமா போயிட்டு இருக்க? இங்க வா.
என்ன வார்த்தடா சொல்லிட்டேன்.
சாமி, நான் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன், இப்படிலாம் கூப்பிடக்கூடாது.
ஆடுறா அவன் கோமுட்டி மாதிரி இருக்கேன்.
வாங்க சாமி, போங்க சாமி, அப்படிதான் பேசணுங்க சாமி.
அப்படிங்களா சாமி? சரிங்க சாமி. சாமியே சரணம்.
ஐயப்பா.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
என்னடா தெரியாது?
சுவாமியே சரணம். ஐயப்பா ஐயப்பா, உங்களுக்காக மாலை போட்டதுலேருந்து டெய்லி ரெண்டு வேளை குளிக்கிற, நான்வெஜ் தொடுறதே இல்லை.
அப்படியா? அது என்ன பண்ற?
கோவில்ல தான் தூங்குறேன், சுத்த பத்தமா இருக்கேன். ஐயப்பா, கொஞ்சம் பார்த்து கருணை காட்டுங்க.
அந்த எழுச்சி எனக்கு தெரியட்டும். அப்ப வர வரதான்.
சாமி சரணம் குட்டி. சாமியை பார்த்து கத்துக்கோடா. காலையில எந்திரிச்சு குளிச்சு கோயில் போயிட்டு எவ்வளவு நல்ல புள்ளையா இருக்காங்க. கத்துக்கோடா, கத்துக்கோ.
இவன் நம்மள பார்த்து முறைக்கிறான்.
உறுதி உறுதியாக, நிச்சயமாக, சத்தியமாக, அண்ணா மீது ஆணையாக. போதுமா?
நீ இந்த வயசுலயே எதிர்த்து பேசுறல, அவரா பார்த்து கத்துக்கோடா, எவ்வளவு நல்ல பையனா இருக்காருன்னு.
என்னது, நானா நல்ல பையனா? இதெல்லாம் கேட்க எவ்வளவு
இனிமையா இருக்கு.
ஐயப்பா, உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள்.
I am too busy in loving the people who love me.
என்னங்க இப்படி பாக்குறீங்க? எல்லாரும் நிக்கிறாங்க, நான் மட்டும் சாப்பிடுறேன்னு பாக்குறீங்களா?
எப்படி
சாப்பிட்டுட்டு
சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா?
சாப்பாடு முக்கியம். நீ சாமி சாப்பிட்ட அப்புறம் தான் எல்லாரும் சாப்பிடணும்.
அதானுங்க.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
ரொம்ப நன்றி.
அம்மா, நான் கோவிலுக்கு போயிட்டு வரேன்.
குட்டி ஐயப்பா, ரொம்ப அழகா இருக்கீங்க. என்னோட கண்ணே பற்றும் போல.
என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா?
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.